உங்கள் திருத்துறைப்பூண்டி ஸ்ரீ கிருஷ்ணா பட்டு ஜவுளி சாரீஸ் அண்ட் ரெடிமேட்ஸின் குதூகலமான தீபாவளி அழைப்பு. இந்த வருட தீபாவளிக்கென புத்தம்புது கலெக்ஷன்களை உங்கள் ஊரிலேயே வாங்க வாருங்கள்.
செங்கல்பட்டு மாவட்டம் காட்டாங்குளத்தூர் ஒன்றியத்திற்கு உட்பட்ட ஊனமாஞ்சேரி ஊராட்சியில் ஊராட்சி மன்ற தலைவர் மகேந்திரன் தலைமையில் கொளப்பாக்கம் ஊனமாஞ்சேரி ஒன்றிய கவுன்சிலர் கே எஸ் என் நேதாஜி முன்னிலையில் கிராம சபை கூட்டம் ஊராட்சிக்குட்பட்ட கிராம சேவை மைய கட்டிடத்தில் நடைபெற்றது. கூட்டத்தில் ஊராட்சி சார்பில் ஊராட்சிக்குட்பட்ட வார்டு பகுதிகளில் குடிநீர், கால்வாய், சாலை, மின் விளக்கு ஆகிய பணிகள் குறித்து தீர்மானங்கள் ஏகமனதாக நிறைவேற்றப்பட்டது. இதில் ஏராளமான கிராம மக்கள் கலந்து கொண்டனர்.
காட்டாங்குளத்தூரில் வந்து வசிச்சுட்டு வரோம். எங்களுக்கு கவர்மெண்ட் கொடுத்த வெட்டியா மானியம், அதாவது சின்ன ஊத்துக்காட்டான் பெரிய ஊத்துக்காட்டான் இருவருக்கும் கொடுத்தது. அது சின்ன ஊத்துக்காட்டான் என்ற குடும்பத்திலேருந்து ஒருத்தர் குமார் என்றவர் எங்களுக்கு சொத்து இல்லைன்னு சொல்லி சின்ன ஊத்துக்காட்டானை வச்சு வாரிசு அவர் தனியாக எடுத்துட்டார். எங்களுக்கு இப்போ போய் கேட்டதுக்கு வாரிசு நீங்கள் யாரும் கிடையாது, எங்களோட சொத்து எங்களுக்கு தான் அப்படின்னு சொல்லி குமார் சொல்கிறாரு. நாங்கள் வந்து இதை குறித்து ஐயா கிட்ட, ஆர்ஐ ஐயா கிட்ட வந்து மனு கொடுத்துருக்குறோம். எங்களோட சொத்தை நீங்கள் மீட்டு கொடுங்க, குமாரோட வாரிசை கேன்சல் பண்ணுங்க, கொடுத்தா மொத்த பேருக்கும் வாரிசு மொத்தமாக கொடுங்க அப்படின்னு சொல்லியிருக்கோம். இதை வந்து தெரிவிக்கிறோம்.
எத்தனை குடும்பம் இருக்கிறீங்க அதில்?
நாங்கள் ஒரு நாற்பது குடும்பம் இருக்கோம்.
மொத்தமாக இருக்கிறீங்க?
எல்லாருமே ஊர் வேலை செய்கிறவங்க தான், வெட்டியான வேலை செய்கிறவங்க தான். இல்லை ரொம்ப தாழ்த்தப்பட்ட நிலைமையில இருக்கோம். காட்டாங்குளத்தில் பார்த்தீங்கன்னா கூரை வீடுனா எங்கள் ஏரியாவில் மட்டும்தான், எங்கள் வீட்டில் மட்டும்தான் இருக்குது. எங்களுக்கு இவ்வளோ வாழ்வாதாரம் இருந்தால் அதை அரசாங்கம் பெற்று தரணும்னு சொல்லி கேட்டுக்கிறோம்.
ஓகே.
வணக்கம்ப்பா, என்னோட பேர் லதா. நான் இங்கே வந்து காட்டாங்குளத்தூரில் இருக்கேன். காட்டாங்குளத்தூரில் வந்து சிவானந்தா பக்கத்தில் இருக்குது எங்கள் நிலம். அது வந்து முப்பாட்டம் சொத்து. அது அதை வந்து எங்கள் பங்காளியான ஒருத்தர் என்ன செய்கிறாருன்னா, குமார்ன்றவர் அபகரிச்சுட்டு எங்களுக்கு கொடுக்காம இது பண்ணுறாரு. நாங்கள் அதனால் ஆர்ஐ ஐயா கிட்ட வந்து எங்களோட குறைய சொல்லி நாங்கள் வந்து வாழ்வாதாரத்தில் ரொம்ப கீழ்த்தங்கி இருக்கோம். எங்களுக்கும் அது எங்களுக்கும் அந்த சொத்து எங்களுக்கு கிடைக்கணும். அதனால அவர்கிட்ட கேட்டு மனு கொடுத்துட்டு போகிறோம். அடுத்தது என்னன்னா, எங்களுக்கு வந்து இது முப்பாட்டம் காலத்து இது சொத்துன்றதால இது வந்து ஆங்கிலேயர் காலத்திலே பிரிச்சு கொடுத்தது. இது மானியத்தை வெட்டியா மானியமா சொல்லி பிரிச்சு கொடுத்தது. இதை என்ன செஞ்சிட்டாருன்னா, அவரு எங்களை பிரிச்சு விட்டுட்டு அவரோட வம்சத்தையே காமிச்சிட்டு வந்திருக்கிறாரு. அவரு அவருது எந்துன்றாரு. அந்த ஒரு மனுஷன் இது கிட்டத்தட்ட ஏழு தலைமுறைக்கு முன்னாடியில இருந்து இருக்கு. அப்போ நாங்க எவ்வளவு பேர் இருப்போம்? இவர் என்ன செய்யறாருன்னா, கிட்டத்தட்ட ஒரு இரநூறு முந்நூறு வருஷத்துக்கு முன்னாடி இருந்து என்ன ஒரு இதுல ஒரு எழுபது வருஷத்துக்கு முன்னாடியில இருந்தே என்ன செய்யறாருன்னா, எங்களோட சொத் அவரோட சொத்துன்னு சொல்லிட்டு அவங்க அப்பாவை மட்டும் காட்டின்னு வராரு. இது தயவுசெய்து எங்களுக்கு அரசாங்கம் தான் எங்களுக்கு மீட்டு தரணும்னு சொல்லி எங்க கும்பல் சாரா உங்க தாழ்மையோட கேட்டுக்கிறேன்ப்பா. நான் தாழ்மையோட கேட்டுக்கிறேன்.
ஏழு தலைமுறைக்கு முன்னால் அரசாங்கம் ரெண்டு பேரும் கொடுத்ததுல அண்ணன் தம்பி.
ம் ம்
அந்த அண்ணன் யாரு, தம்பி யாரு, அண்ணன் சேர்ந்தவங்க யார் நீங்க, இல்லை தம்பி சேர்ந்தவங்களா நீங்க?
ஆ நாங்க வந்து ரெண்டு பேருப்பா அண்ணன் தம்பிங்க. பெரிய ஊத்துக்கா பெரிய ஊத்துக்காட்டான், சின்ன ஊத்துக்காட்டான். நாங்க வந்து சின்ன ஊத்துக்காட்டான் வகையாரு நாங்க. எங்களுக்கு பின்னாடியும் எங்களுக்கு வந்து நாற்பது குடும்பம் இருக்கிறாங்கப்பா. ம்.
ஆனால் ஸ்டார்டிங் தான் சொன்னீங்கன்னா.
ஆஃபர்களோடு ஆடைகள். அட ஆமாங்க, இரண்டு பூனை புடவைகள் ரூபாய் முன்னூற்றி தொண்ணூத்தி ஒன்பது மற்றும் நானூத்தி தொண்ணூத்தி ஒன்பது மட்டுமே. இரண்டு பிராசோ புடவைகள் ரூபாய் எழுநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது மட்டும். நியூ கலெக்ஷன்ஸ் காப்பர் சில்க்ஸ் இரண்டு சேலைகள் ரூபாய் எட்நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது மட்டும் மற்றும் டிஜிட்டல் காப்பர் இரண்டு சேலைகள் ரூபாய் ஆயிரத்தி நானூற்றி தொண்ணூத்தி ஒன்பது மட்டுமே. மூன்று ஜீன்ஸ் பேண்டுகள் ரூபாய் தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது மட்டும். மூன்று கேஷுவல் ஷர்ட்டுகள் ரூபாய் தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது மட்டுமே. நான்கு ஃபார்மல் ஷர்ட்டுகள் ரூபாய் தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது மட்டுமே. இரண்டு ஒயிட் ஷர்ட் வெறும் நானூற்றி தொண்ணூத்தி ஒன்பது மட்டுமே. இரண்டு பிராண்டட் வேஷ்டிகள் ரூபாய் நானூற்றி தொண்ணூத்தி ஒன்பது மட்டுமே மற்றும் பிராண்டட் உள்ளாடைகள் எம்ஆர்பி விலையிலிருந்து பத்து பர்சன்ட் தள்ளுபடி. மேலும் உங்க வீட்டு சுட்டி குழந்தைகளுக்கான எல்லா விதமான ஆடைகளும் புத்தம் புது கலெக்ஷன்களோடு நமது திருத்துறைப்பூண்டி கிருஷ்ணாவில். இது மட்டும் இல்லைங்க, ஆடைகள் வாங்கும் அனைத்து வாடிக்கையாளர்களுடைய பில்லுகளுக்கும் நிச்சய கிஃப்ட். நல்லா கேட்டுக்கோங்கம்மா, அனைத்து பில்லுகளுக்கும் நிச்சய கிஃப்ட். எல்லா தளங்களிலும் ஏசி லிஃப்ட் மற்றும் பிரம்மாண்ட கார் பார்க்கிங் வசதியுடன் விலை குறைவாய் மனம் நிறைவாய் என்றென்றும் விலை குறைப்பின் சவால் விடும் உங்கள் திருத்துறைப்பூண்டி ஸ்ரீ கிருஷ்ணா பட்டு ஜவுளி சாரீஸ் அண்ட் ரெடிமேட்ஸ், number one thirty one R S road, Thiruthuraipoondi.